நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார். நீயும் நானும் அவர் வேலை செய்திடுவோம். இயேசுவோடிருக்க பிரசங்கம் பண்ணிட, வியாதி குணமாக்க, பிசாசை துரத்த அதிகாரத்தை கொடுத்தார். சமாதானத்தை சொல்ல, சர்ப்பங்களை மிதித்து போடவே நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார். நீயும் நானும் அவர் பின்னே செல்லுவோம். நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார். நீயும் நானும் அவர் வேலை செய்திடுவோம். அல்லேலூயா பாடி ஆர்ப்பரிப்போம் நாமே. ஆவியிலே நிறைந்து சங்கீதம் பாடுவோம். அல்லேலூயா பாடி ஆர்ப்பரிப்போம் நாமே. ஆவியிலே நிறைந்து சங்கீதம் பாடுவோம். இயேசுவின் நாமத்தை உயர்த்திடுவோம் நாமே. அண்ணா அக்கா தங்கை அழைக்கிறார் இன்றே. நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார். நீயும் நானும் அவர் பின்னே செல்லுவோம். நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார். நீயும் நானும் அவர் வேலை செய்திடுவோம்.